அடுத்து இந்த நூல் அறிமுக உரைகள் 3 நிகழ உள்ளன. முதலில் எந்தையும் தாயும் நூலை சித்ரா சுப்பிரமணியம் அவர்கள் அறிமுகப்படுத்தி பேசுவார்கள். சித்ரா பாலசுப்ரமணியம் அவர்கள் தமிழ் இலக்கிய மாணவர், கல்லூரி பேராசிரியராக 15 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றியவர். வானொலி, தொலைக்காட்சி ஊடகங்களில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக செய்தி வாசிப்பாளராக, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர். சமூக வானொலி சார்ந்து பணியாற்றிய அனுபவமும் இவருக்கு உண்டு. மண்ணில் உப்பானவர்கள் என்ற காந்தியின் தண்டி யாத்திரை குறித்த புத்தகம், அதன் தொடர்ச்சியாக காந்தியின் தீண்டாமைக்கு எதிரான யாத்திரை, நவகாளி பயணம் குறித்து எழுதி வருகிறார். காலச்சுவடு ஆசிரியர் குழுவிலும் உறுப்பினராக இருக்கிறார். இவ்வளவு செய்திருந்தாலும் தன்னை ஒரு வாசகர் என்றே தம்மை அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார். சித்ரா பாலசுப்ரமணியம் அவர்களை எந்தையும் தாயும் தினகரி சொக்கலிங்கம் அவர்கள் எழுதிய அந்த நூலை அறிமுகப்படுத்தி பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதில் ஒரு சிறு செய்தியை மட்டும் நான் சொல்கின்றேன். இந்த நூலை அவர் தினகரி சொக்கலிங்கம் அவர்கள் எழுத வேண்டும் என்று நான் பல காலமாக வற்புறுத்தி வந்தேன். உங்களுக்கு தோன்றுவதை நினைத்ததையெல்லாம் நீங்கள் எழுதுங்கள் என்று சொன்னேன். பெருமுடக்கத்தின் காலத்திலே அவர் எழுதினார். இந்த நூல் அச்சுக்கோக்கப்பட்ட போது எங்களுடைய நூல்களை எல்லாம் அச்சுக்கோக்கக்கூடிய கலா என்கின்ற அந்த நண்பர், எங்கள் காலச்சுவடில் பணி செய்பவர், அவர் அந்த பக்கங்களையெல்லாம் வடிவமைத்து விட்டு என்னிடம் சொன்னார், சார் அந்த புத்தகம் படித்தாலே நெஞ்செல்லாம் அடைக்குது சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரியான ஒரு நூல். அந்த நூலை படித்தால் கட்டாயமாக அனைவரும் நெகிழக்கூடிய வகையிலே எழுதப்பட்ட நூல். அந்த நூலை சித்ரா பாலசுப்ரமணியம் அவர்கள் அறிமுகப்படுத்தி பேசும்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கற்றோர் செறிந்திருக்கக்கூடிய ஆன்று அவிந்த அடங்கு அடை. மிக பெருமையான ஒரு நான் உணரக்கூடிய தருணம். நான் இன்னி கூட என்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் எழுதியிருந்தேன், நான் தமிழ் படித்ததனுடைய பேரு எனக்கு கிடைத்த இந்த ஒரு வாய்ப்பு என்று. நிச்சயமாக அது தமிழ் படித்தோன் சாவதில்லை இல்லையா? இந்த புத்தகத்தை படித்து முடிக்கும்போது எனக்கு 3 விஷயங்கள் தோன்றியது. முதல்ல 2 சொட்டு கண்ணீர், ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு, மூன்றாவதாக ஒரு புன்னகை. இந்த மூன்றும் ஒரு சேர இந்த ஒரு சிறிய புத்தகத்தில் அடங்கியிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் நம்பிதான் ஆகணும். நீங்களும் படிக்க தான் போகிறீங்க.
ஏன் கண்ணீர் அப்படின்னா, இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக குறுகிய பக்கங்கள் தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் விரித்து எழுத வேண்டிய எவ்வளவோ விஷயங்கள் தினகரி அம்மாவிடம் இருக்கிறது. அதெல்லாம் அவங்க நிச்சயமாக எழுதணும், நிச்சயமாக எழுதியாகணும். அது வந்து ஒரு இந்த தமிழ் உலகத்திற்கு அவர் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நன்கொடையாக இருக்கும். இந்த மீட்டிங் முடியும் போது அவங்க நமக்கு இந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு தான் இறங்கியிருக்கணும். ஏனென்றால் அந்த அளவிற்கு அவ்வளவு செறிவாக இந்த ஒரு பத்தியை படிச்சிங்கன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு கதைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதில் 3 பேருடைய கதைகள் இருக்கிறது. ஒருவர் வந்து குழந்தை, 2.5 வயது குழந்தை. ஏன்னா இந்த கதை எழுதப்பட்ட, இந்த வாக்கியங்கள் எழுதப்பட்ட போது, இவையெல்லாம் சொல்லப்பட்ட போது, அவர் புதுமைப்பித்தன் அவர்கள் காலமான போது அந்த குழந்தைக்கு வயது 2.5 வயது. ஸோ அப்பாவினுடைய ஞாபகம், அப்பாவை பற்றிய எல்லா செய்திகளும் அந்த குழந்தைகளுக்கு செவி வழியாக தெரிந்தவை மட்டும்தான். அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க திரும்ப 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 அதை எழுதியிருக்காங்க. அம்மாவுடைய கண்ணால் தான் அவங்க அப்பாவை பார்த்துருக்காங்க, அப்பாவை அவங்க நேரடியாக பார்க்கல. அதனால் ஒரு 2.5 வயது குழந்தையினுடைய ஒரு அப்பாவை பார்த்த நினைவுகள் தான் இதில் அதிகமாக பதிவாகி இருக்கிறது. அதோடு அடுத்தது கமலாம்மா, என்ன மாதிரியான ஒரு ஆளுமை அவங்க அப்படின்னும் போது எனக்கு 3 பேரை ஒரு சேர ஒரு தொகுப்பில் வச்சு பார்க்கலான்னு தோணுச்சு. ஒன்று வந்து செல்லம்மா பாரதி, ரெண்டாவது மீனாட்சி வஉசி, மூணாவது கமலா விருத்தாச்சலம். எப்பேர் அது ஒரு லெகசி மாதிரி நான் நினைக்கிறேன். அது ஒரு லெகசி, பெண்களுடைய லெகசி. இன்றைக்கி பெண்களுடைய லெகசிலாம் அவ்வளோ யாரும் சொல்லிலாம் எழுதப்படலை. நிறையெல்லாம் காணாமல் போச்சு, நிறைய சொல்லப்படலை, நிறைய மறக்கடிச்சிட்டாங்க, நிறைய வந்து வேண்டான்னு விட்டுட்டாங்க. நான் திரும்ப திரும்ப இப்போ வந்து அவர் காந்தி ஆய்வாளர்னு என்னை அறிமுகப்படுத்தினார். நான் திரும்ப திரும்ப பெண் சத்தியாகிரகிகளுடைய டைரிகளை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். பெண் சத்தியாகிரகிகள் அவங்க எப்படி ஜெயிலுக்கு போயிருப்பாங்க, அவங்க எப்படி போய் அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க, கை குழந்தைகளோட எப்படி போய் உள்ளே இருந்திருப்பாங்க, எப்படி அவங்க குடும்பம் திரும்ப உள்ளே இழுத்துருக்கோம், உள்ளே கூப்பிட்டுருக்குமா அந்த குடும்பம் அவங்கள திரும்பி. மீராபென்னுடைய ஆட்டோபயோகிராஃபி படிக்கிறேன், அதில் அவங்க எழுதுறாங்க, அந்த விமன் செல்லில் வந்து ஆர்த்தர் ரோடு ஜெயில், பம்பாயில் இருக்கிற ஆர்த்தர் ரோடு ஜெயிலில் அந்த பெண்ணுக்கு பிரசவம் ஆகுது அங்கேயே. அந்த ஜெயில் வந்து அப்படியே ஜாம் பேக்டு ஜெயில். அந்த ஜெயிலில் சுகாதாரம் இல்லாத அந்த இடத்துல அவள் ஒரு சத்தியாகிரகியாக உள்ளே வந்திருக்கிறா. அவளுக்கு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை அங்கே இறந்தே போகுது. ஸோ இது வந்து ஒரு வரியை நம்ம கடந்து போகிறோம் இந்த கதையை. ஆனால் இதுக்கு பின்னாடி எவ்வளோ வலி நிறைந்த கதைகள் இருக்கிறது இல்லையா? ஸோ இந்த புக்கை படிக்கும் பொழுது எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருந்தது. என்ன வருத்தம் அப்படின்னா, இன்றைக்கி காச நோய் வந்து 6 மாதத்தில் குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய். இன்றைக்கி 6 மாதத்தில் ஒரு 3 மாதம் ரெஸ்ட்டு, 3 மாதம் 6 மாதம் தொடர்ந்து மெடிக்கேஷன் இருந்தால் நீங்கள் காச நோயை குணப்படுத்திட முடியும். எவ்வளவோ குடும்பங்களில் இன்றைக்கி காச நோய் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, சரியாக இருக்காங்க. ஆனால் விலை மதிப்பு இல்லாத ஒரு மாணிக்கத்தை நம்ம இந்த ஒரு சாதாரண நோய்க்கு தவற விட்டோமே அப்படிங்கிற ஏக்கம் இந்த நூலை படிக்கும்போது எழுகிறது. ஆனால் அன்றைக்கி நிலைமை அப்படி தான் இருந்தது. 46களில் அவர் எழுதுறாரு. ஆனால் அப்படி ஒரு தீர்க்கக்கூடிய ஒரு வியாதியை தீர்க்க முடியாமல் ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை நம்ம இழந்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்கும் வேதனைக்குரியதோ. அவங்க குடும்பத்தை ஒரு மருத்துவர் இருக்கிறார் இன்றைக்கு. காலத்தினுடைய இந்த மாதிரியான விளையாட்டுகளை நம்ம என்ன சொல்ல முடியும்? அடுத்தது கமலாவுடைய வாழ்க்கை.
எப்பேற்பட்ட பெண்மணி அந்த அம்மா, எப்பேற்பட்ட பெண்மணி, எவ்வளவு தைரியமும் எவ்வளவு மன துணிச்சலும் எவ்வளவு வாழ்க்கை மீதான நம்பிக்கையும் தன் கணவர் மீதான காதலும் அந்த குழந்தையை வளர்த்தெடுத்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு லட்சிய வெறியும் இருந்திருந்தா அவங்க வீட்டிலேருந்து எந்த விதமான உதவியும் கிடையாது, கணவர் வீட்டிலேருந்து ஒரு உதவியும் கிடையாது. அவங்க இருக்காங்களா போனாங்களான்னு கேட்க கூட ஆள் இல்லை. ஒரு வரி அவர் எழுதுறாரு, புதுமைப்பித்தனுடைய கடிதங்கள் பின்னாடி இதில் கொடுத்துருக்காங்க அவங்க ஓரளவுக்கு கடிதம், அதாவது தினகரி அம்மாவை பற்றி விசாரித்து மட்டும் எழுதிய கடிதங்களை இதில் பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஒரு 20-30 கடிதங்கள் இதில் இருக்கிறது. அதில் ஒரு வரி எழுதுறாரு புதுமைப்பித்தன், என் வீட்டிலேருந்து குழந்தை பிறந்ததை விசாரிச்சாங்களான்னு நீ என்னை கேட்குறியே, எங்கள் வீட்டில் என்னை தவிர வேறு யாரும் இல்லைன்னு உனக்கு தெரியாதா? இத்தனைக்கும் இருக்கிறார், தந்தையார் இருக்கிறார், சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள், யாருமே கேட்கல. அந்த பெண் எப்படி அந்த குடுத்தனத்தை நடத்துகிறாள்? அவர் அங்கே பூனேயில் இருக்கிறார், வேற வேற இடங்களில் வேலை செய்கிறார். இந்த பெண் கை குழந்தையை வைத்துக்கொண்டு ஏற்கனவே 2 குழந்தைகள் பிறந்து இறந்து மூன்றாவதாக பெற்ற தவ புதல்வி, எப்படி அந்த குழந்தைய பார்த்துட்டு தனியாக இருந்தா? ஒருத்தரும் கேட்கல, ஒரு சொந்தக்காரர்களும் கேட்கவில்லை. ஆனால் போகிற போக்கில் ஒரே ஒரு வரி எழுதுறார் புதுமைப்பித்தன், என் வீட்டில் என்னை தவிர வேறு யாரும் இல்லைன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு. சில இடங்கள் அப்புறம் நான் முதல்ல இந்த கடிதங்களை தான் படித்தேன். பர்வதகுமாரி தான் கூப்பிடணும் அம்மாவை, ஏன்னா அந்த பேர் தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க அம்மா அவங்களுக்கு. பர்வதகுமாரி என்கிற பார்வதிக்கு தினகரி என்ற பெயரும் இருக்கிறது. எனக்கு தினகரி தான் பிடிச்சிருக்கு. ஆனால் பரவாயில்ல, நீங்கள் ஷியாமளான்னு கூப்பிடலாம், இப்படியும் வச்சுக்கலாம். ஷியாமளாங்கிற பேர் கூட அழகுதான், ஆனால் கருப்பின்னு ஒரு மீனிங் வரும், பரவாயில்ல நீ வந்து தினகரிங்கிற பேரே வை. அந்த கடிதங்களில் அவ்வளவு காதல் சொட்டுகிறது, மனைவியின் மேலே அப்படி ஒரு காதல், அப்படி ஒரு அன்பு. அந்த குழந்தையை வந்து அது ஒரு தந்தையினுடைய ஏக்கம். இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது என்னுடைய தந்தை வந்து 2005 காலமானார், என்னுடைய தந்தை. நான் அதுக்கப்புறம் ஒரு நொடி கூட எங்கள் அப்பாவை மறக்காம நினைக்காம இருந்ததே கிடையாது, ஒரு நொடி கூட. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அன்பை காட்ட தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு எழுதலாம் தெரியாது. அவர் ஒரு சாதாரண ஒரு கவர்மெண்ட் சொல்கிறார். ஆனால் அவர் மனசுக்குள்ளே அவர் எவ்வளவு ஆசை இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த கடிதங்களை படிக்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு கடிதத்திலும் அவர் எழுதுறாரு, தினகரிக்கு வந்து பால் டப்பா வாங்கி வச்சுருக்கேன், நகை வாங்கி வச்சுருக்கேன், வைர நகை வாங்கி வச்சுருக்கேன், தங்கம் வாங்கி வச்சுருக்கேன். அந்த தங்கத்தை இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் அந்த நகையை பண்ணணும், அந்த குழந்தைக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸை வாங்கி போடு, மழை காலத்துக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸை வாங்கி சேர்த்து வை. எவ்வளவு அக்கறை. 2.5 வருஷம் அவர் அந்த குழந்தைக்கு 2.5 வருஷம் ஆகும்போது புதுமைப்பித்தன் காலமாயிடுறார். ஆனால் அதில் இன்னொரு பெரிய ஐரணி என்ன அப்படின்னா, குழந்தைக்கு முத்தம் முத்தம் முத்தம்னு கடிதங்களில் எழுதுறவர் காசநோய் என்று தெரிய வந்த பிறகு பொய் முத்தம் என்று எழுதுகிறார். என்னால் தாங்கிக்கவே முடியல அதை. ஒரு கஷ்டப்பட்டு 2 குழந்தை இறந்த பிறகு மூன்றாவதாக பிறந்திருக்கிற குழந்தையை ஒரு கடிதத்தில் எழுதும்போது கூட என் மகளை தழுவி ஒரு முத்தம் கொடுக்கிறேன்னு கூட ஒரு எழுத முடியாத அளவிற்கு அந்த நோய் வந்து தடுக்கிறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு பரிதாபமான வாழ்க்கை. அவருடைய அந்த செயல்கள் எல்லாமே, அவருடைய பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே அந்த குழந்தையினுடைய நலவாழ்வை முன்னிட்டு மட்டும்தான் இருக்கிறது. அந்த குழந்தைக்கு தான் இனிமேல் முத்தம், உனக்கு 2ஆம் பாகம் தான், பரவாயில்ல, இனிமேல் உனக்கு பாகம் தான் கிடைக்கும் மனைவிக்கு எழுதுகிற கடிதத்தில்.
இதில் வந்து தினகரி அம்மா வந்து இன்னும் இதை பெருசாக எழுதணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னால் முக்கியமாக வந்து இதில் புதுமைப்பித்தன் அவர்களுடைய ஏக்க உணர்வுகள் முழுமையாக வெளிப்படுத்தியிருக்கிற அளவிற்கு அவங்க அம்மாவை பற்றி நிறைய எழுதணும். கிட்டத்தட்ட இதே தலைப்பில் நரசையா அவர்களும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். எந்தையும் தாயும்ங்கிற இதே தலைப்பில் நரசையா அவர்களும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அருமையான புத்தகம். அதில் முழுக்க முழுக்க அவர் வந்து தன்னுடைய தந்தையினுடைய அத்தனை வாழ்வையும் அவருடைய எப்படி இருந்தார், தங்களை எப்படி ஒழுக்கமாக வளர்த்தார் எல்லாத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த மாதிரி உங்களுக்கு ஏராளமான செய்திகள் நினைவில் இருக்கும், நிச்சயமாக நினைவில் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் விரித்து எழுதி எங்களுக்கு தர வேண்டியது என்பது புதுமைப்பித்தனுடைய மகளாகிய உங்களுடைய கடமை. அந்த அளவிற்கு இதில் அப்புறம் எனக்கு கமலா அம்மாவினுடைய அந்த தைரியம் இருக்கிறது இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எப்படி பெண்களுக்கு வந்து அந்த தைரியம் வந்துடுது? வாழ்க்கையில் நீங்கள் தூக்கி வெளியில் போட்டுட்டா கூட எப்படியாவது முளைத்து, நாங்கள் வந்து நிறைய இங்கே ஆல் ரேடியோவில் வந்து பெரிய குப்பைக்காடு இருக்கும் பின்னாடி, அதில் இந்த வாழை மரத்தை வெட்டி வெட்டி அந்த குப்பை மேட்டில் போட்டுருவாங்க. நான் டெய்லி அது ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வருவேன். நீங்கள் ஒரு 2 வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த குப்பை மேட்டில் அவ்வளோ பெரிய வாழைத்தோப்பு வளர்ந்துருக்கும். அவ்வளோ பெரிய வாழைத்தோப்பு மாதிரி அந்த இடம் வளர்ந்துரும். அது அதாவது வாழ்ந்தே ஆக வேண்டிய அந்த வைராகியம் வரும்பொழுது வாழ்க்கை எப்படியாவது ஆசீர்வதிக்கப்பட்டதாக ஆகிவிடுகிறது. அவங்க தைரியமாக முடிவெடுக்கிறாங்க, சென்னையில் தான் வந்து வாழணும் அப்படின்னு. மிக சிறப்பான முடிவு, மிகச் சரியான முடிவும் கூட. கிராமத்தில் இருந்திருந்தார்கள் என்றால் அந்த கிராமத்தினுடைய பழம் கொள்கைகளில் ஊறி ஊறி ஒருவேளை தினகரி இன்றைக்கு நமக்கு தெரியாமலே கூட போயிருப்பார். தினகரி என்ற ஒருவரை நாம் அறிந்து கொள்ள முடியாமலேயே கூட போயிருந்திருக்கும். எப்படியோ எத்தனையோ பெண்களுடைய வாழ்வு அப்படித்தான் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் புதுமைப்பித்தன் முன்னாடி சொல்றாரு, நான் சென்னையில் தான் வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு, சென்னையில் வீடு வாங்கணும், எல்லா கனவுகளையும் அவர் எழுதியிருக்கிறார். நல்ல வேளை ஒரு நல்ல கணவர் ஒரு நல்ல எழுத்தாளராகவும் இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு அரிய பொக்கிஷங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத நினச்சி நினச்சி நம்ம சந்தோஷப்பட வேண்டியிருக்கு. இப்போ சமீபத்தில் வேறு இன்னொரு முக்கியமான புத்தகம் ஒன்று படித்தேன். ஐராவதி கார்வையை பற்றி அவருடைய பேத்தி எழுதின புக்கு, இரு அப்படிங்கிற பேரில். இருங்கிறது ஐராவதி கார்வையினுடைய பெட் நேம், அவங்க வீட்டில் அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஐராவதி கார்வை பற்றின புத்தகம் எதுவும் இல்லை. ஆனால் அவருடைய பேத்தி வந்து பின்னாடி ஊர்மிளா தேஷ்பாண்டே வந்து எல்லா செவி வழி செய்திகளையும் திரட்டி திரட்டி பாட்டி எப்படி இருப்பாங்க, பாட்டி என்ன மாதிரி பேசுவாங்க, எப்படி சமைப்பாங்க, என்ன மாதிரி போய் ஆர்கியாலஜிக்கல் என்ன மாதிரி பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் திரட்டி ஒரு அருமையான புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. தமிழில் இந்த மாதிரி எத்தனையோ பேருடைய பேரன் பேத்திகள்லாம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல. எல்லாரும் இந்த மாதிரியான தொகுப்புகள் போட்டால் எவ்வளவோ ஆளுமைகளுடைய ஆட்கள் இங்கே இருக்கிறார்கள், இங்கே இன்னமும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்கள்லாம் எழுதினா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கனவு எப்பவுமே அது தோணும். அது இன்னைக்கு தினகரி அம்மா வந்து இப்படி செஞ்சு முடிச்சிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் சொல்லப்பட்டவை மிக குறைவு. ஒரு தாயினுடைய வைராகியமான வாழ்வு, ஒரு தந்தையினுடைய கண்ணீரும் ஏக்கமும் காதலும் குழந்தையின் மீதான பரிதவிப்பும் உடைய அந்த வாழ்க்கை, அந்த எழுத்துக்கள், இதெல்லாம் கொஞ்சம்தான் இதில் பதிவாயிருக்கு. ஆனால் இன்னும் நிறைய இருக்கிறது சொல்றதுக்கு. நிச்சயம் நீங்கள் படித்து பார்க்கணும். ஒரே மூச்சில் நீங்கள் படிச்சிடலாம். சிறிய புத்தகம், ஆனால் அற்புதமான புத்தகம். இப்படி ஒரு புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கிடைப்பது அப்படிங்கிறதே ஒரு பெரிய பேருன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த அட்டைப்படம் வந்து ரொம்ப அழகு. நான் வந்து ரோகிணி மணியோடைய தீவிர ரசிகை.
ரோகிணி மணி வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு. காலச்சுவடினுடைய நிறைய புத்தகங்களுக்கு அவங்க அட்டைப்படம் போட்டிருப்பாங்க. நீங்கள் கூட பார்த்துக்கலாம், 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு பெண் வந்து உட்கார்ந்து அந்த புத்தகச்சாலை வெளியில் உட்கார்ந்து புக்கு படிக்கிற மாதிரி வச்சு ஒரு ஓவியம் கூட அவங்க பண்ணியிருந்தாங்க, ஒரு பெயிண்டிங் ஒன்று பண்ணியிருந்தாங்க. இந்த புத்தகத்தினுடைய அட்டை அவ்வளோ அழகு. ஏன்னா அட்டை வந்து ஒரிஜினலாக போடுறது தான் ரொம்ப முக்கியமானது இல்லையா? தமிழ் புத்தகங்களில் நிறைய வந்து ஒரிஜினல் அட்டைகள் இடம்பெறுவதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டிற்கு. ஆனால் அப்பா அம்மாவுக்கு மேலே தினகரி, அதான் உண்மை. 2 பேரும் தன்னுடைய தினகரியை மிக மேலான ஒரு பெரும் பேராக கருதி வளர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த அட்டைப்படம் ரொம்ப அழகாக சிறப்பாக வெளிப்படுத்துகிறது. அப்புறம் இந்த நிறம், இது எல்லாமே ரொம்ப அழகு. முக்கியமாக நிச்சயமாக நீங்கள் அனைவரும் வாசித்து பார்த்து அனுபவிக்க வேண்டிய ஒரு புத்தகம். வாய்ப்புக்கு நன்றி.